வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பெறுமதி சேர் வரி திருத்தச் சட்டம் மூலம் குறித்த தகவல்கள் வெளியீடு. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களின் பின்னணியில் புலனாய்வுத் துறையினர் செயற்பட்டுள்ளமை விசாரணைகளில் கண்டறிவு. இன்று முதல் நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து திட்டங்கள் முன்னெடுப்பு. தலதா மாளிகை யாத்திரை காலத்தை முன்னிட்டு பல பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடைந்திருக்கும் வெப்பநிலை தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயம். தமிழ் மக்களின் பேரம் பேசும் பலத்தை விடுதலை புலிகள் சரியான முறையில் முன்னெடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. இலங்கையைச் சேர்ந்த கஞ்சிபானி இம்ரான் தமிழகத்தின் கீழக்கரையில் தனது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தியுள்ளதாக தமிழக போலீசார் தெரிவிப்பு. முப்பது நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை. பெறுமதி சேர் வரி திருத்தச் சட்டத்தின்படி உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் திரவப்பால் மற்றும் தயிர் ஆகியவற்றிற்கு பெறுமதி சேர் வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெறுமதி சேர் வரி திருத்தச் சட்டம் மூலம் கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டதுடன் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஏப்ரல் பதினோராம் தேதி கையெழுத்திட்டார். இதற்கமைய உள்நாட்டு இறைவரி திணைக்களம் பல வரி திருத்தங்களை செயற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி ஏப்ரல் பதினோராம் தேதி முதல் அமுலாகும் வகையில் திரவப்பால் மற்றும் தயிர் மீதான பெறுமதி சேர் வரி நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வணிக நோக்கங்களுக்காக பொருட்களை இறக்குமதி செய்யும் அல்லது ஏற்றுமதி செய்யும் அனைத்து நபர்களும் பெறுமதி சேர் வரி திருத்தச் சட்டத்தின் கீழ் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் மின்சார உற்பத்திக்காக இலங்கை மின்சார சபைக்கு வழங்கப்படும் நாப்தா மீதான பெறுமதி சேர் வரியும் நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களின் பின்னணியில் நாட்டின் புலனாய்வுத் துறையினர் இருப்பது தெரிய வந்துள்ளதாக சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் ரொஹான் சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாட்டின் புலனாய்வுத் துறையினர் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல்களின் பின்னணியில் இருக்கின்றார்கள் என்பதுடன் தாக்குதல்களை மேற்கொண்டவர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணினார்கள் என்பதும் விசாரணை அறிக்கையில் ஊடாக கண்டறியப்பட்டுள்ளது. தாக்குதலின் பின்னணியில் இருந்த பிரதான சூத்திரதாரி யார் என்பதை அடையாளம் காண முடியாத அளவிலேயே நாட்டின் பாதுகாப்புத்துறை காணப்படுவதாகவும் சமூக மற்றும் சமாதான நிலையத்தின் பணிப்பாளர் ரொஹான் சில்வா தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு வெளி மாவட்டங்களுக்கு பயணித்த பொதுமக்கள் மீண்டும் தலைநகருக்கு திரும்பும் வகையில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டத்தினை முன்னெடுப்பதற்கு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ள இந்த விசேட போக்குவரத்து திட்டத்தின்படி மேலதிகமாக எண்ணூறு பேருந்துகள் சேவைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளது. இதனிடையே பொதுமக்களின் நலன் கருதி நாளை முதல் எதிர்வரும் மூன்று தினங்களுக்கு விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படும் எனவும் தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். வெளி மாவட்டங்களுக்கு சென்ற பயணிகள் மீண்டும் தலைநகருக்கு திரும்பும் வகையில் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் திகதிகளில் விசேட தொடருந்து சேவை முன்னெடுக்கப்படவுள்ளது. வழமையான நடைமுறைக்கமைய முன்னெடுக்கப்படும் சாதாரண தொடருந்து சேவை குறித்த தினங்களில் முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுவருடத்தை முன்னிட்டு குறித்த சாதாரண தொடருந்து சேவைக்கு மேலதிகமாக இந்த விசேட தொடருந்துகளும் சேவைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளன. அத்துடன் சுற்றுலா பயணிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கெலிப்சோ தொடருந்தும் சேவையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினைந்தாம் தேதி நானுஓயா முதல் எல்ல வரை முன்னெடுக்கப்படும் கெலிப்சோ தொடருந்து சேவை ஊடாக இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பொதுமக்களுக்கு சிறந்த முறையில் சேவையினை வழங்குவதுடன் அரசாங்கத்தின் வருமானத்தையும் ஈட்டிக்கொள்ள முடிந்துள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த ஆறு நாட்களில் அதிவேக நெடுஞ்சாலை ஊடாக ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் வாகனங்கள் பயணித்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இருநூற்று எழுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பராமரிப்பு மற்றும் செயற்பாட்டு பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் நாயகம் ஆர் ஏ டி ககடபிட்டிய தெரிவித்துள்ளார். தலதா மாளிகை யாத்திரை காலம் பதினாறு வருடங்களுக்கு பின்னர் நாளை ஆரம்பமாக உள்ளது. எதிர்வரும் பத்து நாட்கள் நடைபெறவுள்ள இந்த யாத்திரைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாத்ரீகர்களின் பாதுகாப்பு கருதி கண்டி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் விசேட பாதுகாப்பு திட்டமும் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. போலீசார் மற்றும் ஏனைய பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த சுமார் பத்தாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே கண்டி நகரிற்குள் இன்று முதல் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் எனவும் போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளி மாவட்டங்களில் இருந்து பிரவேசிக்கும் வாகனங்களுக்கும் அன்றாட நடவடிக்கைகளுக்காக கண்டி நகருக்குள் பிரவேசிக்கும் வாகனங்களுக்கும் தனித்தனியான வாகன தரிப்பிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. யாத்ரீகர்களின் நலன் கருதி குறித்த வாகன தரிப்பிடங்களில் இருந்து தலதா மாளிகைக்கு சலுகை கட்டணத்தில் விசேட பேருந்து சேவையினை முன்னெடுப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டி, வத்தேகம மற்றும் தேனுவர ஆகிய கல்வி வலயங்களில் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பது பாடசாலைகளுக்கு விடுமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குறித்த பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் அலுவலகம் அறிவித்துள்ளது. கண்டி கல்வி வலயத்திற்குட்பட்ட நாற்பத்தி ஐந்து பாடசாலைகளுக்கும், வத்தேகம கல்வி வலயத்திற்குட்பட்ட மூன்று பாடசாலைகளுக்கும், தேனுவர கல்வி வலயத்திற்குட்பட்ட இரண்டு பாடசாலைகளுக்கும் இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மனித உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை நாளை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கண்டி, கேகாலை, மாத்தளை, பதுளை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் எச்சரிக்கை மட்டத்திற்கு அதிகரிக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எச்சரிக்கை மட்டத்துடனான வெப்பநிலை தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாகனங்களின் போலி பதிவேடு விவகாரம் குறித்து விசாரிக்க குழு ஒன்று நியமிக்கப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். கோபா குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குழுவின் பரிந்துரைகள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் மோசடியில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி anura திசாநாயக்க இன்று யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தில் பல பொது கூடங்களிலும் ஜனாதிபதி உரையாற்றியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரசாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபை சூரிய மின்சக்தி அமைப்பு உரிமையாளர்களை இன்று முதல் தங்கள் அமைப்புகளை தற்காலிகமாக துண்டிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. எனினும் மின்சார சபையிடம் இருந்து அதிகாரப்பூர்வ குறுஞ்செய்தி அறிவிப்பு கிடைத்தால் குறிப்பிட்ட நாளில் பிற்பகல் மூன்று மணி வரை மாத்திரம் சூரிய மின்சக்தி அமைப்பை துண்டிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறைந்த மின்சார தேவை உள்ள காலங்களில் தேசிய மின் கட்டமைப்பை திறம்பட நிர்வகிப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. கடந்த சில சவாலான நாட்களில் சூரிய மின்சக்தி அமைப்பு உரிமையாளர்கள் அளித்த தொடர்ச்சியான ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவிற்கு தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. புலிகளின் தலைமையும் எமது செயலாளர் நாயகமும் மக்களின் சுதந்திரமான கௌரவமான வாழ்வை உறுதிப்படுத்துவதற்காக இருவேறு ஆயுத போராட்ட அமைப்புகளை வழிநடத்தியவர்கள் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடகச் செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். தமது கைகளில் ஐந்து விரல்கள் காணப்படுகின்ற போதிலும் அவை வித்தியாசமான செயற்பாடுகளை கொண்டவை என குறிப்பிட்டுள்ள அவர், பிரதான ஆயுத போராட்ட அமைப்புகளின் தலைவர்களும் வித்தியாசமான செயற்திறன்களை வேறு வேறு சிந்தனைகளையும் கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எத்தகைய அழிவுகளை கொடுத்தேனும் இலக்கை அடையும் வரையில் ஆயுத போராட்டத்தை வீரியமாக முன்னெடுக்க வேண்டும் என்பது புலிகளின் தலைமையின் சிந்தனை என தெரிவித்துள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் பன்னீர்செல்வம் ஸ்ரீகாந்த், சர்வதேச பூகோள நிலவரங்களை அனுசரிக்க வேண்டும், இருப்பதை பாதுகாத்து முன்னோக்கி நகர வேண்டும், சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டும், உருவாகும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்பது தமது செயலாளர் நாயகத்தின் சிந்தனை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மக்களுக்காக உருவாகிய ஆயுத போராட்ட இயக்கங்கள் அனைத்தையும் களத்தில் இருந்து அகற்றி தமிழ் மக்களுக்கான பேரம் பேசும் பலத்தை பலவந்தமாக தமது கையில் எடுத்த தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அதனை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பின்னர் மக்கள் சந்தித்த அனைத்து இழப்புகளுக்கும் புலிகளின் தலைமையின் தவறான அணுகுமுறைகளே காரணம் எனவும் ஸ்ரீகாந்த் சுட்டிக்காட்டியுள்ளார். தமது செயலாளர் நாயகம் வெளிப்படுத்தும் புலிகளின் தலைமைக்கு எதிரான கருத்துக்கள் அறச்சீற்றமே தவிர வேறெதுவும் இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான அறச்சீற்றத்தை வெளிப்படுத்துகின்ற போது புலிகள் அமைப்பின் தியாகங்களை வைத்து போலி அரசியல் செய்கின்றவர்களினால் காண்பிக்கப்படுகின்ற பிம்பங்களையும் கற்பனைகளையும் அவர் விமர்சித்துள்ளார். அத்துடன் ஆயுத போராட்டம் எவ்வாறு கட்டமைக்கப்பட்டு வளர்க்கப்பட்டது, எங்கெங்கு தவறுகள் இடம்பெற்றன, எவ்வாறான தவறுகள் இடம்பெற்றன என்பதையும் தமது செயலாளர் நாயகம் வெளிப்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் கடத்தலில் மிக முக்கிய நபராக கருதப்படும் இலங்கையைச் சேர்ந்த கஞ்சிபானி இம்ரான் கீழக்கரையில் தனது சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக போலீசார் முன்னெடுத்துள்ள விசாரணையில் இவ்விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் கீழக்கரையில் போதைப்பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரி ஒருவர் உள்ளிட்ட எட்டு பேர் சென்னையில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் இருந்து ஆறு கோடி ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி இலங்கையைச் சேர்ந்த கஞ்சிபானி இம்ரான் சர்வதேச அளவில் போதைப்பொருள் கடத்தலில் நிழல் உலக தாதா போன்று செயற்பட்டு வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது துபாயில் இவர் பதுங்கியிருந்த போது இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டதுடன் அந்நாட்டு சிறையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிணையில் வெளிவந்திருந்தார். தற்போது அவர் தலைமறைவாகியுள்ளதுடன் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத்தாம்பெட்டமைன் போதைப்பொருளை கடல் வழியாக இலங்கைக்கு கடத்துவது கண்டறியப்பட்டுள்ளது. இதற்காக கடத்தலுக்கான நுழைவு வாயிலாக தமிழகத்தை பயன்படுத்தி வருவதாகவும் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் தன் சாம்ராஜ்யத்தை அவர் விரிவுபடுத்தி வருவதாகவும் இந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். இவரது பிடியில் கீழக்கரை, ராமேஸ்வரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தோர் இருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் குறித்த தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் இதன்படி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தமிழக போலீசார் தெரிவித்துள்ளனர். முப்பது நாடுகளில் உள்ள தூதரகங்கள் மற்றும் துணை தூதரகங்களை மூடுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தின் தேவையற்ற செலவுகளை குறைக்கும் வகையில் இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவற்றுள் பத்து தூதரகங்கள் மற்றும் பதினேழு துணை தூதரகங்கள் உள்ளடங்கப்பட்டுள்ளன. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உள்ள சில தூதரகங்களும் இதில் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி Somalia, Iraq, Malta, Luxembourg, Congo மற்றும் தெற்கு சூடான் உள்ளிட்ட சில நாடுகளும் குறித்த பட்டியலில் உள்வாங்கப்பட்டுள்ளது. பிரான்சில் அமெரிக்காவிற்கான ஐந்து தூதரகங்கள் உள்ள நிலையில் அவற்றையும் மூடுவதற்கு எதிர்பார்த்துள்ளார். ஜெர்மன் மற்றும் போஸ்னியாவில் உள்ள இரண்டு தூதரகங்கள், பிரித்தானியாவில் உள்ள ஒரு தூதரகம் ஆகியவற்றையும் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மூடப்பட்ட தூதரகங்களின் பணிகள் அண்டை நாடுகளில் உள்ள தூதரகங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.